ஆபீஸ் எங்கம்மா கூட்டிட்டு போற? இங்க பாருமா, ஒரு ஆபீசரை நீ உள்ள வச்சு கதவை பூட்டிட்டு போறது எந்த விதத்துல நியாயமா?
கள்ளக்குறிச்சி பகுதியில் கிராம நிர்வாக அலுவலரை அலுவலகத்திற்குள் வைத்து பூட்டிவிட்டு சென்ற கிராம உதவியாளரால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. சின்னசேலம் அருகே உள்ள வடக்கு நந்தல் மேற்கு கிராமத்தில் கிராம நிர்வாக அலுவலராக தமிழரசி என்பவர் பணிபுரிந்து வருகிறார். அதே அலுவலகத்தில் கிராம உதவியாளராக பணிபுரியும் சங்கீதா என்பவர் தமிழரசியை அலுவலகத்தில் வைத்து பூட்டிவிட்டு அங்குள்ள ஆவணங்களை எடுத்து சென்றுள்ளார். தமிழரசி பலமுறை கூச்சலிட்டும் அதை சங்கீதா கண்டுகொள்ளாமல் அங்கிருந்து கிளம்பி சென்றுள்ளார்.
ஆபீஸ் எங்கம்மா கூட்டிட்டு போற? இங்க பாருமா, ஒரு ஆபீசரை நீ உள்ள வச்சு கதவை பூட்டிட்டு போறது எந்த விதத்துல நியாயமா? இதை நான் தாசில்தாருக்கே அனுப்பிவிடுவோமா? உன் மேல சிவியரா ஆக்ஷன் எடுக்க சொல்லுவேன். தேவையில்லாத வேலை பண்ணிட்டு நிக்கிறீங்க. ஆபீஸை திறங்க. என்னது மூடுறி வாயவா?
பின்னர் அதிகாரிகளை தமிழரசி தொடர்பு கொண்டதை அடுத்து V A O அலுவலகம் விரைந்த அதிகாரிகள் பூட்டை உடைத்து தமிழரசியை மீட்டுள்ளனர். இந்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.